புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் ஈசாள் அம்மையை என்றழைக்கப்பட்ட ஸ்ரீ காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் மாங்கனி திருவிழா விமர்சையாக ஸ்ரீ பிக்ஷாடனமூர்த்தி தங்க கவச அலங்காரத்தில் எழுந்தருளி ஆலய பிரகாரத்தில் வலம் வரும்போது முக்கிய பிரமுகர்கள், நிகழ்ச்சி உபயதாரர்கள், ஆலய அறங்காவலர் குழுவினர்கள் மாங்கனிகளை இறைத்து சிவனை வழிபட்டனர். ஆண்டுதோறும் வீதி உலா வரும் ஸ்ரீ பிக்ஷாண்டவரை தரிசித்த மக்கள் கடந்த ஆண்டு ஆலய வாயிலில் நின்று கோபுர தரிசனம் செய்த நிலையில் இந்த ஆண்டு பக்தர்கள் வேண்டுகோளை ஏற்று முக்கிய நிகழ்வுகள் முடிந்த பின்னர் மதியம் இரண்டு மணி முதல் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்ய மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. இது மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. பல வருடங்களுக்கு பிறகு கடந்த ஆண்டை தொடர்ந்து இந்த ஆண்டும் ஸ்ரீ பிச்சாண்டவருக்கு மதிய வேளையின் போது அமுத படையல் நிகழ்ச்சி பக்தர்கள் அனுமதியின்றி நடைபெற்றது.
நம்மள சொல்ல மாட்டாங்கடா, நீ என்ன பயப்படுற?
நம்மள.